நம்ம Nagarathar Kulam Tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்க, அங்கு செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்க. சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்க, அங்கு செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்க. இரு கரத்தை குவித்து வேலன் எதிரில் நில்லுங்க, இரு கரத்தை குவித்து வேலன் எதிரில் நில்லுங்க. இனி ஏராளமான செல்வம் குவியும் பாருங்க. சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்க, அங்கு செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்க. வள்ளிக்கு வாய்த்தவடி வேலன் அல்லவா, வண்ணமயில் மீதில் வரும் அழகன் அல்லவா. வள்ளிக்கு வாய்த்தவடி வேலன் அல்லவா, வண்ணமயில் மீதில் வரும் அழகன் அல்லவா. வள்ளல் என்ற பெயரும் பெற்ற தெய்வம் அல்லவா, அவன் வள்ளல் என்ற பெயரும் பெற்ற தெய்வம் அல்லவா. வரம் கொடுக்கும் தெய்வங்களின் தலைவன் அல்லவா. சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்க, அங்கு செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்க. வீடு கட்ட வேண்டுமென விரும்புவோருக்கு வெகு விரைவில் பலன் கொடுக்கும் வேலன் அல்லவா. வீடு கட்ட வேண்டுமென விரும்புவோருக்கு வெகு விரைவில் பலன் கொடுக்கும் வேலன் அல்லவா. பாடுபட்டும் பலனில்லை என்றிருப்போர்க்கு, என்றும் பாடுபட்டும் பலனில்லை என்றிருப்போர்க்கு, பணமழையில் நனைய வைக்கும் பாலன் அல்லவா. சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்க, செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்க. ஆறு படை வீட்டோடு இதனை சேருங்க, அடுத்த ஒரு படை வீடாய் இதனை காணுங்க. ஆறு படை வீட்டோடு இதனை சேருங்க, அடுத்த ஒரு படை வீடாய் இதனை காணுங்க. நூறு கேட்டால் ஆயிரமாய் அவன் வழங்குவான், நாம் நூறு கேட்டால் ஆயிரமாய் அவன் வழங்குவான். நோக்குமிடம் அத்தனையும் செழிப்பமாக்குவான். சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்க, செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்க.
செந்தமிழில் சிவல்புரியார் பாடல் பாடுவோம். செந்தில் வேலன் சந்நிதியில் ஒன்று கூடுவோம். செந்தமிழால் சிவல்புரியார் பாடல் பாடுவோம். செந்தில் வேலன் சந்நிதியில் ஒன்று கூடுவோம். வந்துவிடும் நல்ல நேரம் என்று நம்புவோம். வந்துவிடும் நல்ல நேரம் என்று நம்புவோம். நாம் வாழ்க்கையினில் சாதனையை நிகழ்த்தி காட்டுவோம். சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்க. செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்க. வள்ளிக்கரம் பிடித்ததனால் வள்ளலானவன், வளர்ச்சி பெற வழிகாட்டும் உள்ளம் பெற்றவன். வள்ளிக்கரம் பிடித்ததனால் வள்ளலானவன், வளர்ச்சி பெற வழிகாட்டும் உள்ளம் பெற்றவன். சொல்லும் சொல்லை வெல்லும் சொல்லாய் மாற்றி காட்டுவான். சொல்லும் சொல்லை வெல்லும் சொல்லாய் மாற்றி காட்டுவான். துணையாக நமக்கிருந்து வெற்றி கூட்டுவான். சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்க. செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்க. என்ன வேண்டும் என்று கேட்கும் தெய்வம் அல்லவா, இருக்குமிடம் என்னவென்று நானும் சொல்லவா. என்ன வேண்டும் என்று கேட்கும் தெய்வம் அல்லவா, இருக்குமிடம் என்னவென்று நானும் சொல்லவா. சின்னம்பேடு என்றழைக்கும் இடத்தில் உள்ளவன், சின்னம்பேடு என்றழைக்கும் இடத்தில் உள்ளவன், அந்த சிறுவாபுரி நகரில் வாழும் செந்தில் வேலவன். சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்க. அங்கு செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.